வணக்கம், welcome to Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம Navarathiri ஸ்பெஷலுக்காக ஒரு ரெசிபி பார்க்க போகிறோங்க. காராமணி சுண்டல். இதுக்கு நான் காராமணி ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ இந்த காராமணியை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை குக்கரில் சேர்த்து 2 விசில் விட்டு எடுத்துடலாங்க. இப்போ குக்கரில் நம்ம ஊற வச்சுருந்தா இதை சேர்த்துடலாம் காராமணியை. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு விசிலும் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ விசில் வந்துடுச்சுங்க, ப்ரெஷரும் அடங்கிடுச்சு. இப்போ காராமணி நல்லா வெந்திருக்கு. காராமணி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வெந்தால் தான் சுண்டல் அருமையாக இருக்கும். இப்போ நம்ம சுண்டல் தாளிச்சிடலாம். இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள். இதில் வேக வச்சு வச்சுருந்த காராமணி. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் நான் உப்பு சேர்க்கல. நீங்கள் உப்பு சேர்க்காம வேக வச்சுருந்தீங்கன்னா இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் துருவின தேங்காய் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு அருமையான karamani sundal ready. Navarathiri special karamani sundal சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.